Ottakoilpatti choice choice
line பூரா
குமாரண்ணே உட்காருண்ணே. லைன் நம்பர் இருக்கீங்களா? ரெண்டு பக்கமும் கை தூக்குங்கண்ணே.
அந்த பெரிய பெரிய விளையாடுற மாதிரி தெரியாதே, டிஷர்ட் போட்டிருக்கவே அவங்க டிஷர்ட் தானே.
கோச்சர் ஒரு ஆள் மட்டும் இல்லைங்க, மத்த ஆள்லாம் வெளியே நின்னுங்க. ரெண்டு டீம்லயுமே அவன்.
டைம் என்னடா? என்ன இப்படி காமிக்கிறேன்?
தெரிலன்ட்டேன், டீசெண்டாக தெரிலன்ட்டேன்.
சிறப்பான raider.
Raider up one point.
பூ லைன் நம்பர் லைனா பார்த்துக்கோங்க பூ.
லைனை பூரா நம்மளால வீடியோ எடுக்குது. வீடியோ கவரேஜ் பக்கா இருக்குது பூ. வீடியோ கவரேஜ் நல்லா லைனை பார்த்து எடுப்பு. ஹலோ, இப்போ வீடியோ எடுக்கிறா பூ, லைனை மறைக்காத பூ.
கோடுதான் கோடுதான்.
டேய் போனஸ் போனஸ் குத்துனாடா.
இல்ல கோடுதாப்பா, கோடுதாப்பா.
நோ ஆர்கியூமெண்ட்.
கோடுதான்.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அது
உறுதியானது.
வீடியோ இருக்கு, கோடுதான். கரெக்டா கோட்லயும் குத்துனா. கேளு, நினைங்க. ஐசா கூப்பிட்டு கேளு.
கோட்ல ஊத்துறேன்.
வீடியோ கரெக்டா இருக்குல்ல?
வீடியோ கரெக்டா இருக்கு.
கோட்ல போனஸ்
கோடு தான் அது. கோட்லயே குத்துறேன்.
தாண்டி குத்தணும். ஒரு கால் ஏர்ல இருக்கணும்.
கரெக்டா அந்த குழியிலே குத்துறேன்.
ஒரு கால் ஏர்ல இருக்கணும், ஒரு கால் தாண்டி குத்தணும். ஆமா.
அம்பேர் பண்றேன்.
வீடியோ இருக்கு.
சரி விடுங்க, போட்டோம்.
ஓட்ட கோயில்பட்டி ஒன்று, அலங்கம்பட்டி ஒன்று. இரு அணிகளும்
அம்பையரையும் கவரேஜ் பண்ணிக்க. அடுத்து எந்த இதுக்கும் போக கூடாது ரெஃபரி.
டேய்
ஹேய்
சிறந்த
டென்ஷன் பண்ணானா, பிரஷர் பண்ணானா.
ஓட்ட
தேர்ட் ரைட் ஓட்ட கோயில்பட்டி அணி இருக்கு. அப்போ அப்போ நீங்க ஏன் போய் இறங்குறீங்க?
மூணு மாட்டு மூணு மாட்டு மூணு மாட்டு.
Only one point. நல்ல டிஃபெண்டர், நல்ல அஃபென்ஸ்.
அண்ணே வெளில இருக்கால பேசாதீங்கண்ணே.
அண்ணே ஒரு ஆள் கோச் பண்ணுங்க எல்லா டீமுக்கும் தான். கமிட்டிக்கு இல்லை அப்படின்லாம் இல்லை, எல்லா டீமும் ஒரே ரூல்ஸ் தான்.
போனஸ் லைனை மட்டும் கவர் பண்ணுப்பா.
First up first time out Otta.
அதான் அதெல்லாம் இல்ல, நல்லா தூக்கி வந்துருப்பீல கடையை காலி.
என்னடா தண்ணி இல்லையா?
அப்போ நீங்க கொஞ்சம் வெளியே இருக்கவங்க கொஞ்சம் இறையாம இருங்க. அப்போ
நீ கல்லா உட்காந்து தூக்குற மாதிரி இருக்கு.
குடத்துல தண்ணி வச்சிருக்கானே.
இன்னைக்கு பார்த்த வியாபாரத்துல இருந்து.
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல. கடை இருக்கா உள்ள?
சரி பாருங்களேன், ரைடு போயிடுறேன்.
பேசாம இருங்க. ஏப்பா ரெடி.
இர அல்லங்கம்பட்டி இரண்டு, ஓட்டக்கோவில்பட்டி இரண்டு. இரு அணியிலும் சம வெற்றி புள்ளி.
இரு அணிகளும் சம வெற்றி புள்ளிகள்.
ஒரு வீரரா
டேய் காலை உள்ள இழுத்தாடு. போனஸ் ஊத்துனா ஊத்திட்டு போறேன்.
கோல்டு வேமா
ஆமா
சும்மா நீ தேவையில்லாம இது பண்ணாத.
புடி, சூப்பர் புடிப்பு. அப்பு அப்பு மிரட்டி விட்டீங்க போங்க.
அலங்கம்பட்டி அணியினருக்கு டூ ஆல் டைம்.
ஏற விட்றா ஏற விட்றா.
அம்பேர் தண்ணி எடுத்து கொடுங்க. அப்பு அப்பு
ஏ விடு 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 தம்பி விட்றா.
டேய்
லைன் நம்பர் தண்ணி எடுத்து கொடுங்க.
போட்டாங்கிறாங்க, ஏற விடுங்கிறான்.
அல்லங்கம்பட்டி நான்கு, ஓட்டக்கோவில்பட்டி இரண்டு.
டைம் ப்ரெஷர் ஆக விடணும்டா.
இரண்டு புள்ளி முன்னிலையில்.
அதான் சொல்றேன், ஒழுங்கா நிக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு தேவையில்லாம தொட்டு தொட்டு விட்றாங்க. சும்மா நிக்க சொல்றேன் அப்படின்னு.
ம் இதெல்லாம் தேவையில்லாத வாங்கிட்டு போய் அவனே ஒன்று பதினஞ்சு இருபது செகண்ட் ஆயிடுச்சுன்னா அவனே ப்ரெஷர் ஆயிடுவேன். அடுத்து பத்து செகண்டில் தொட்டே ஆகணும். இப்போ ரைட்டில்
ஒன்னு ஒன்று
சிறந்த ரைடர்.
இரண்டு புள்ளிகள் அல்லங்கம்பட்டி அணிகளுக்கு. பட்டி முன்னிலையில் உள்ளார்கள்.
என்னன்றது அப்புறம் என்ன நடந்து தெரிஞ்சதே அப்புறம்
சூப்பர் பா, சூப்பர் பாஸ்.
புலியை தளர்த்தவும்.
சிறந்த டிப்பண்டர், சிறந்த அப்பண்டர், இரண்டு பேரும் தலை சிறந்த வீரர்கள்.
இருவருக்கு ஒருவர்
சரித்தவர் அல்ல.
நீயா வெல்ல போவது யாரு?
நானா
ஓட்ட கோயில் பெட்டியா
ஏஜிபி அல்லங்கம்பட்டியா?
பொறுத்திருந்தே பார்ப்போம்.
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான வேட்டையா என பொறு
பாக்குறேன். அதான் டைம் அப்படி கேட்குறவர டைம் எப்படி கேட்காத வர நீ அப்புறம் அதான் பார்த்தா.
சிறந்த ஆங்கிள் கோல்டியா ஜெர்சி நம்பர் டூ ஹைபை போட்டு விட்டாரியா. சூப்பர் டக்கல்லான்.
கைத்தற்ற கமிட்டிகளுக்கு பூரா ஒரு விழா கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
அலங்கம்பட்டி இருபத்தி மூணு, ஓட்டக்கோவில்பட்டி ஏழு. வர்ணையாளர் ஆனந்த்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நிமிடங்கள் ஒன் நிமிட் ஸ்டாப் பிளே.
தம்பி தம்பி அபிஷேல கவனிப்பா.
போட்டின்னா போட்டி, இதெல்லாம் போட்டி.
சிறப்பு சீரும் சிறப்பாக விளையாடிய ஓட்ட.
சூப்பர். இரண்டு டீமும் ஒத்த ஆடினாங்க.